கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நாம் தியானிக்கும்படியாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் அதிகாரம் 12 வசனம் 36 நாம் வாசிக்கலாம். மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கொப்புவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஜனங்களோடு கூட பேசும்பொழுது, ஜனங்களுக்கு உபதேசிக்கும் பொழுது இந்த வார்த்தைகளை சொல்லுகிறார். மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். நியாய தீர்ப்பு என்கிற ஒரு நாள் உண்டு. அந்த நியாய தீர்ப்பு நாளிலே மனுஷர் எல்லாருக்கும் அவங்க அவங்களுடைய கிரியைகளுக்கு தக்கதாக தேவன் பலனளிக்க போகிறார் என்று நாம் பார்க்கிறோம். நியாய தீர்ப்பு நாளிலே ஜனங்கள் எல்லாரும் தேவன் செம்மறி ஆடுகள் தனியாக, வெள்ளாடு தனியாக ஒரு மேய்ப்பன் பிரிக்கிறது போல நன்மை செய்கிறவர்கள், நன்மை செய்யாதவர்கள், பரலோக ராஜ்யத்துக்குரியவர்கள், நரகத்துக்குரியவர்களை வெவ்வேறாக பிரித்து தேவன் நியாயத்தீர்ப்பு கொடுக்கிறார் என்று நம்ம மத்தேயு சுவிசேஷத்தை நாம் வாசிக்கிறோம். அப்படியாக நியாய தீர்ப்பு நாள் அப்படிங்கிறதான நாளிலே மனுஷனை நியாயம் தீர்க்கும் பொழுது இந்த ஒரு காரியமும் அதுல இன்க்ளூட் ஆகுது. என்ன, எதற்காகவும் தேவன் ஒரு மனுஷனை நியாயம் தீர்ப்பார் அப்படின்னா, நம்ம எப்படி யோசிச்சுட்டு இருக்கோம்? பாவம் செய்கிறவர்கள், கொலை செய்கிறவர்கள், பொய் சொல்றவங்க, திருடுறவங்க, அந்த மாதிரி பெரிய பெரிய பாவங்களை செய்யறவங்களுக்கு தான் நியாய தீர்ப்பு அப்படிங்கிறத நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இந்த வசனம் சொல்லுகிறது, மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள், நம்ம பேசுற தேவையில்லாத வீணான வார்த்தைகளுக்கு கூட நம்ம கணக்கு கொடுக்கணும் அப்படின்னு வசனம் நம்ம எச்சரிக்குது. இது நமக்கு ஆச்சரியமா இருக்குது இல்ல? நாம் பேசுகிற வீணான வார்த்தைகளை குறித்து நியாய தீர்ப்பு நாளில நம்ம கணக்கு கொடுக்கணுமா? இந்த வார்த்தையை நான் இதுக்காக பேசினேன். சொல்ற வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? வீணான வார்த்தைகள், இங்கிலீஷ்ல எம்டி வேர்ட்ஸ் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எம்டி வேர்ட்ஸ் அப்படின்னா அந்த வேர்ட்ஸ்ல ஒண்ணுமே இல்லை, there is no meaning, அதுல மீனிங்கும் இல்லை, அதை ஏன் பேசுறேன்னு தெரியாது. பட் அந்த மாதிரியான வார்த்தைகள் நம்ம பேசும்பொழுது it may hurt others, மற்றவங்க அதனால காயப்படலாம். அதாவது வீணான வார்த்தைகள் அப்படிங்கிறது நம்முடைய வாயிலிருந்து வருகிறது அப்படின்னா அது என்னவா இருக்கும்? ஒண்ணு, தேவனுக்கு பிரியம் இல்லாததா இருக்கும். நம்ம அதுக்கு முன்னாடி வசனத்துல வாசிக்கிறோம், 34ஆம் வசனத்துல வாசிக்கிறோம், இருதயத்து நிறைவினால் வாய் பேசும். நல்ல மனுஷன் இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து நல்லவைகளை எடுத்து காட்டுகிறான், பொல்லாத மனுஷன் பொல்லாத பொக்கிஷத்திலிருந்து பொல்லாதவைகளை எடுத்து காட்டுகிறான். இருதயத்தை நிறைவுதான் வாய் பேசும். நம்முடைய இருதயத்துல எது நிறைந்திருக்கிறதோ அதுதான் நம்முடைய வாய் வழியாய் வரும். நம்ம என்ன யோசிச்சுட்டு இருக்கிறோம், நம்முடைய இருதயத்துல என்ன இருக்கு, நம்முடைய இருதயத்துல உள்ளதுதான் நம்முடைய வாயில நம்ம பேசுவோம். அப்போ நம் வாயினுடைய வார்த்தைகளை வச்சுதான் தேவன் நம்மை நியாயம் தீர்க்கிறார். நம்முடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் எப்படிப்பட்ட வார்த்தைகள்? நம்ம வாயிலிருந்து நாம் பேசுகிற வார்த்தைகளை வச்சு நம்முடைய இருதயத்துல என்ன இருக்கு அப்படிங்கறத ஈஸியா கெஸ் பண்ணிடலாம். Because இருதயத்தின் நிறைவினாலதான் அவனுடைய வாய் பேசும்.
அப்போ தேவன் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, நம்முடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் தேவனுக்கு பிரியமானவைகளா இருக்கணும் அப்படின்னு விரும்புகிறார். தாவீது எல்லா காலங்களிலும் அவர் தான் என்னுடைய நாவிலிருந்து என்ன பிரதியுத்தரம் வரும், அந்த பிரதியுத்தரம் வருகிறதுக்கு முன்னே கர்த்தாவே இதை எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர் என்று தாவீது சொல்லுகிறார். நாம் பேசுகிற ஒவ்வொரு விஷயமும் தேவனுக்கு முன்பாகவே தெரியும். ஏன்? அது நம்முடைய இருதயத்திலிருந்து வருகிறது. அப்போ நம்முடைய வார்த்தைகளை குறித்து நாம் எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்க வேண்டும் என்று பாருங்கள். நம்முடைய வாயிலிருந்து நம்ம தேவையில்லாத வார்த்தைகளை பேசும்பொழுது நாம் தேவனுடைய நியாய தீர்ப்புக்கு கணக்கு கொடுக்கிறவர்களாக நாம் மாறிவிடுகிறோம். நம்ம எப்பொழுதும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் தேவனுடைய வார்த்தையை பேசும்பொழுது தேவன் அதை உற்று கவனிக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. நாம் எப்பொழுதெல்லாம் தேவனுடைய வசனத்தை குறித்து பேசுகிறோமோ, தேவனுடைய வார்த்தைகளை குறித்து பேசுகிறோமோ, நல்ல காரியங்களை குறித்து பேசுகிறோமோ, தேவனை தியானிக்கிறோமோ, அந்த காரியங்கள் எல்லாம் தேவன் நம்முடைய ஞாபக புஸ்தகத்திலே அவர் என்ன பண்ணிருக்காருன்னா எழுதி வைக்கிறார், ரெஜிஸ்டர் பண்ணி வைக்கிறார். ஆனா நாம் தேவையில்லாத வார்த்தைகளை, வீணான வார்த்தைகளை, தேவனுக்கு பிரியமில்லாத வார்த்தைகளை நாம் பேசும்பொழுது, வீணான வார்த்தைகள்னா தேவையில்லாத வார்த்தைகள், இந்த வார்த்தைகளை நாம் பேசும்பொழுது, தேவையில்லாத காரியங்களை நம்முடைய வாயில பேசுறதுக்கு நாம் இடம் கொடுக்கும் பொழுது, நாம் நன்றாக ஒன்றை ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் அதற்காக தேவனுடைய சமூகத்துல கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். கர்த்ததாமே இப்படிப்பட்ட வீணான வார்த்தைகள் ஒன்று நம்முடைய வாயில வராதபடிக்கு, தேவையில்லாத வார்த்தைகள் ஒன்று நாம் பேசாதபடிக்கு கர்த்ததாமே நம்மை காப்பாராக. ஜெபிக்கலாமா? அன்புள்ள தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம், எங்கள் நாவை ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, உமக்கு பிரியமில்லாத வீணான வார்த்தைகள் ஒன்றும் எங்கள் நாவிலிருந்து புறப்படாத வண்ணம் எங்களை காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்ததாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.